நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பெரும்பான்மை மக்கள் சாப்பிடக்கூடிய அந்த உணவு ஆரோக்கியமானதா இருக்கா, நன்மை செய்யக்கூடியதா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அது கேள்விக்குறியானதாகவே இருக்குது. 1967 பசுமை புரட்சி அறிமுகம் செய்யப்படுது. அப்படி அறிமுகம் செய்யப்பட்ட பிறகு நிறைய கலப்பின பயிர் ரகங்களை உருவாக்குறாங்க. குறிப்பாக நெல்லில், கோதுமையில். இப்படி உருவாக்கின பிறகு நிறைய சத்து இழப்பும் சத்து குறைபாடும் ஏற்பட்டிருக்குது. முன்னாடி நம்ம தாத்தா காலத்தில், பாட்டி காலத்தில், முப்பாட்டன் காலத்தில் இருந்த அந்த உடல் ஆரோக்கியம், சுறுசுறுப்பு இப்போ இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா குறைவாக தான் இருக்குது. இப்போ 30, 35, 40 வயதில் உடலில் பல தொந்தரவுகள் இருக்கிறதும் உடல் சோர்வு ஏற்படுறதும் இப்போ சாதாரணமானதாக இருக்குது. இப்போ அது முன்னாடி இப்படி இருந்துச்சா அப்படின்னாக்கா அப்படி இல்லை. ஒரு 80, 90 வயது வரைக்கும் வரை கூட சுறுசுறுப்பாக வேலை செஞ்ச நபர்கள் இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கலப்பின பயிரகங்கள் தான் காரணமாக இருக்குது. Indian Council for Agriculture Research, Indian வேளாண் ஆராய்ச்சி குழு, இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா வேளாண்மை பல்கலைக்கழகங்களையும் கல்லூரிகளையும் வேளாண் ஆராய்ச்சி நிலையங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு உயரிய அமைப்பு. இதுக்கு கீழே ஆயிரக்கணக்கான ஆராய்ச்சி நிலையங்கள் வேளாண் சார்ந்து இயங்குது. இந்த வேளாண் ஆராய்ச்சி கழகத்தோட ICAR இதோட விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணி ஒரு கட்டுரையை 2023 வெளியிட்டிருக்காங்க. இதில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, இந்த கலப்பின பயிர் ரகங்கள் அறிமுகம் செஞ்ச பிறகு உணவுல இருக்கக்கூடிய சத்துக்கள் 45% குறைந்திருக்கிறதா சொல்றாங்க. அதாவது பாரம்பரிய பயிர் ரகங்கள்ல என்ன சத்துக்கள் இருந்ததோ அதுல ஒரு 45% குறைஞ்சு போச்சு. அப்படின்னா நீங்க மாப்பிள்ளை சம்பாவில் ஒரு 4 இட்லி சாப்பிடுவீங்கன்னா இப்ப கலப்பின பயிர் ரகங்களை தயார் செய்யப்படுற இட்லியா இருந்தா அதே ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கணும்னா இப்ப 8 இட்லி சாப்பிடணும். நீங்க 2 வாழைப்பழம் சாப்பிட்றீங்க அப்படின்னா இப்ப 4 வாழைப்பழம் சாப்பிடணும். இது சாத்தியமா? நமக்கு வயிறு அதே அளவு தான் இருக்குது, உடல் உழைப்பு குறைஞ்சிருக்குது, அப்போ சாப்பாடு குறைவாக தான் எடுக்கிறோம். அப்படிங்கும்போது உணவு அதிகப்படுத்துறதுக்கான சாத்தியமே இல்லை. அதிகப்படுத்தணும்னா உடல் சோர்வு மந்தம் இன்னும் அதிகமாகும். அதிகமாக சாப்பிட்டதோட விளைவா உணவு குறைவாக தான் எடுக்க முடியும், உணவு அதிகப்படுத்த முடியாது. அந்த குறைவான உணவுல ஆற்றல் அதிகமாக கிடைக்கணும். அப்படிதான் நம்ம பாரம்பரிய பயிர் ரகங்கள்ல ஆற்றல் கிடைச்சிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த கலப்பின பயிர் ரகங்கள்ல நிறைய சாப்பிட்டுக்கிறோம், இருந்தாலும் தெம்பு இல்லை, ஆரோக்கியம் இல்லை, உணவுக்காக நிறைய செலவு செய்கிறோம், ஆரோக்கியம் கிடைக்கல. ஆனால் பாரம்பரிய பயிர் ரகங்கள்ல நம்ம சாப்பிடக்கூடியதுல மிக குறைவான உணவு சாப்பிட்டாலே போதும், நமக்கு போதுமான ஆற்றல் கிடைக்கக்கூடிய சாத்தியம் இருக்குது. ஆற்றல் இரு மடங்கு இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் கலப்பின பயிர் ரகங்களில் தயார் செய்யப்பட்ட உணவுகளை நீங்கள் 1000 ரூபாய் செலவு பண்ணி வாங்குறீங்க அப்படின்னாக்க அதே 1000 ரூபாய்க்கு நீங்கள் பாரம்பரிய பயிர் ரகங்களில் செய்யப்பட்ட உணவுகளை வாங்கும்போது உங்களுக்கு அதே உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். அங்கே 1 கிலோ கிடைக்குது, இங்கே வெறும் அரை கிலோ கிடைக்குது அதே விலைக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் தக்க வைக்கப்படுது, அதே உடல் ஆரோக்கியம் கிடைக்குது. இது மட்டுமா அப்படின்னாக்க அது மட்டும் இல்லை, நிறைய நோய்களுக்கு தொந்தரவுகளுக்கு இந்த கலப்பின பயிர் ரகங்கள் காரணமாக அமையுது. ஏன்னா இதில் சத்து இழப்பு ஏற்படுறதுனால, சத்து குறைபாடு ஏற்படுறதுனால தசைகள் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு ஏற்படுது. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், இனப்பெருக்கத்தில் சில பிரச்சனைகள், இப்படி நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறதா அந்த ஆய்வு சொல்லுது. சரி, சத்து குறைபாடு மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஆய்வு இன்னொரு விஷயத்தையும் சொல்லுது. ஆர்சனிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விஷம் 1500 மடங்கு அதிகமாக இருக்குது. 1500% அதிகமாக இருக்கிறதா சொல்லுது. அப்போ 1500% இது அதிகமாக இருக்குது. அதிகமானா என்ன பிரச்சனை அப்படின்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எளிதாக ஏற்படுறதுக்கான சாத்தியம் இருக்குது. இதய நோய்கள் கூடுதலாக ஏற்படும். ரெண்டாவது, கேன்சர் காசிங் ஏஜென்ட்ல புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய காரணியில் ஆர்சனிக் ரொம்ப முக்கியமானது. அப்போ தொடர்ந்து இந்த கலப்பின பயிர் ரகங்கள்லேயே சாப்பிட்டு வர்றோம் அப்படின்னாக்க இந்த ஆர்சனிக் பாதிப்பு ஏற்படுறதுக்கான சாத்தியம் இருக்குது. நீங்கள் பட்ஜெட் போட்டு பாருங்கள், ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ உணவுக்காக செலவு பண்ணுறோம் அப்படின்னு பட்ஜெட் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே அளவு உணவை நீங்கள் மார்க்கெட்டில் பாரம்பரிய பயிரகங்கள் கொண்டு தயார் செய்யப்பட்டதில்லை, அதில் பாதி அளவு வாங்கினாக்க உங்கள் உடலுக்கு தேவையான ஆரோக்கியம் கிடைச்சிடும். அப்போ எவ்வளோ ரூபா செலவாகுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது உணவுக்காக, நல்ல தரமான உணவுக்காக செலவு செய்யக்கூடியது அப்படிங்கிறது பெருந்தொகையாக இருக்காது. மருத்துவமனைக்காக செலவு செய்யக்கூடிய தொகை எவ்வளோ பெரிய தொகை, அப்படி கம்பேர் பண்ணும்போது இதுக்காக செலவு செய்யக்கூடியது அப்படிங்கிறது மிக சொற்பமான தொகையாக தான் இருக்கும். அதனால தான் நல்ல உணவை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற வேலையை அகவெளி முன்னெடுத்து கடந்த கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு வருது. இதில் பாரம்பரிய பயிரகங்களை மட்டுமே சந்தைப்படுத்துறது அப்படிங்கிறதுல உறுதி எடுத்திருக்கோம். அதில் தயார் செய்யப்பட்ட பொருட்களை மட்டுமே சந்தைப்படுத்துறதையும் செய்கிறோம். அதனால் எது நல்ல உணவு அப்படிங்கிற தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் சாத்தியமும் நம்ம கையில் இருக்குது. நல்லது, வணக்கம்.